விஜய்க்கு எதிராக களமிறங்கும் பிரபல நடிகர். தமிழக வெற்றிக் கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில இந்த மாசம் இருபத்தி ஓராம் தேதி நடக்க போகுது. இந்த மாநாட்டை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும், தடங்கல் ஏற்படுத்தணும்னு திராவிட கட்சிகள் சின்சியரா ட்ரை பண்ணாலும் விஜய் கட்சி நிர்வாகிகள் மாநாட்டை சக்சஸ்ஃபுல்லா நடத்தியே முடிப்போம்னு ஒத்த காலுல நிக்கிறாங்க. மாநாட்டை தடுத்து நிறுத்த முடியாது, ஆனா அதுக்கு பதிலா விஜயை எதிர்க்க பெரிய நடிகரை களமிறக்கலாமேன்னு முடிவெடுத்திருக்காம் ஒரு பெரிய கட்சி. அவர் வேற யாரும் இல்ல மக்களே, நடிகர் சூர்யாதான். அகரம் அறக்கட்டளை மூலமா ஆயிரக்கணக்கான ஏழை மாணவ மாணவர்களை பட்டதாரி ஆக்கியிருக்காரு சூர்யா. அது குறித்த விழாவும் லேட்டஸ்டா சென்னையில ரொம்ப கிராண்டாவே நடந்துச்சு. விஜயும் கடந்த மூன்று வருஷமா மாநில அளவுல பொது தேர்வுல அதிக மார்க் எடுத்த மாணவ மாணவர்களுக்கு பரிசு தொகை சான்றிதழ் கொடுத்து கௌரவிச்சு வராரு. சோ விஜய அடக்கிறதுக்கு சூர்யா தான் கரெக்டா இருப்பாருன்னு அவரை கன்வின்ஸ் பண்ண.